அவனை யாராவது பாத்தீங்களா? எங்கடா அவன்?
நானும் கூட ரொம்ப நாளாக தேடுறேன், யாருன்னு கேட்குறீங்களா?
அறிவு இல்லாதவன் அடிதடியில் இறங்குவான், அறிவு இருக்கிறவன் விவாதிக்க கூப்பிடுவான்.
இவர் தான் மற்ற கட்சிங்களுக்கு சொன்னாரா இல்லை விசிகாவுக்கு சொன்னாரான்றது தான் இப்போ கேள்வி.
கண்ணாடி சார் அது.
அப்படி என்ன நடந்தது, எதுக்காக இப்போ அவரை தேடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த உயர்நீதிமன்ற வளாகம் அருகே ஒரு நடந்த அந்த சம்பவம் அப்படிங்கிறது தான் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக தொடர்ந்து நடைபெற்று இருக்குது. ஒரு கட்சியோட தலைவர் அப்படிங்கிறத கூட அவர் மனசில் வைக்காமல் அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஊதி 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 பெருசாக்கி இதை எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் தன்னோட எம்பி பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கும் அந்த கட்சியை தடை செய்யணுன்ற அப்படின்ற வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அன்னைக்கு என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த வழியாக வராரு. அப்போது அங்கே ஒருத்தர் வண்டியை ஓரமாக நிறுத்தி வச்சிருந்தாரு. வண்டியை எடுத்துகிட்டு இப்படி போகிறாரு. முன்னாடி வந்து வேகத்தடை இருக்குது. அப்போ அவர் வேகத்தடைக்காக ஸ்லோ பண்ணும்போது திருமாவளவனுடைய கார் அதில் வந்து மோதி இருக்கு. அவர் என்ன சொல்கிறார், திருமாவளவன் அவர்கள் என்னோட கார் வந்து அதில் மோதலை, மோதுனா நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மறுநாள் வந்து ஒரு விளக்கமான ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் ஆளுங்க வந்து சும்மா இதுதான் இது பண்ணி தான் அமிச்சாங்க, அவர் யாருமே அடிக்கலை அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து விளக்கம் கொடுத்துருந்தாரு. ஆனால் மறுநாள் ஒரு மேடை போட்ட உடனே நிறைய சிறுத்தைகள் எல்லாம் அந்த கண்ணு முன்னாடி பார்த்த உடனே அவருக்கு எங்கிருந்து தான் வீரம் வந்ததுனே தெரில. திடீர்னு என்ன சொல்லிட்டாரு, ஆமாம் சும்மா ரெண்டு தட்டு தட்டணும், அவன் என்னை முறைச்சி பார்த்தான், முறைச்சி பார்த்ததுனால தான் ரெண்டு தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை விளக்கமாக சொல்லியிருந்தார். இதுதான் தொடர்ந்து ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. அப்படி நீங்கள் வந்து முறைச்சி பார்த்தா ரெண்டு தட்டு தட்டுவீங்களா, இல்லை வந்து அடிக்க சொல்லி தான் உங்கள் சட்டத்தில் வந்து இடம் கொடுத்துருக்கா அப்படின்ற நிறைய ஒரு பேசு பொருள்கள் தொடர்ந்து போயிட்டுருக்கு. இதை தாண்டி அந்த பர்டிகுலர் பர்சன் தாக்கப்பட்டு அந்த பார் கவுன்சில் உள்ளே போய் மயக்கமடைஞ்சு கிடைக்கிறாரு. தமிழக காவல்துறை இது வரைக்கும் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதாவது தாக்கப்பட்டவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கமிஷனர் அலுவலகத்துக்கு முன்னாடி திரு ஏர்போர்ட் மூர்த்தி, பறையர் இயக்கத்தை சார்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவினர் தாக்குதலை நடத்தினாங்க. அப்படி தாக்குதலை நடத்தினப்போ ஏர்போர்ட் மூர்த்தி மீது தான் குண்டர் சட்டம் பாய்ந்ததே தவிர தாக்க தாக்க முற்பட்ட தாக்கிய விசிகாவினர் மீது எந்த ஒரு வழக்குமே பதிவு செய்யப்படலை. இப்போவுமே அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விசிகா வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நடவடிக்கை ஏற்படுது. ஆனால் பொதுமக்களுக்கு எப்படியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, உயர்நீதிமன்றம் அருகே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது ஒரு பார் கவுன்சில் அங்கே அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கறிஞர், அவர் நார்மலான பீப்புள் இருந்தப்போ வழக்கறிஞர் அவர் மீதே விசிகாவினர் இப்படி ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, அப்போ பொதுமக்கள் மீது எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்க கட்டமைக்க இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விசிகாவுடைய தலைவர் வந்து உள்ள இருக்கிற ஒரு தலைவருடைய பண்பு என்ன தெரியுமா, நானும் கூட இதுக்கு முன்னாடி ஒரு சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தேன். இதே வந்து பட்டியலினத்திற்காக ஒரு தலைவர் இருந்தார், அவர் இப்போ இல்லை. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த மாதிரி வந்து அவர் வண்டி விட்டு இறங்கி வராரு. இறங்கி வரும்போது அந்த வழியாக வந்து ஒரு பெண்மணியோ யாரோ ஒருத்தவங்க கிராஸ் பண்ணும்போது யாரோ கொஞ்சம் ஒரு ஓ ஓவராக ஏதோ பண்ண போய் அவர் நிறுத்துறாரு, தடுக்கிறாரு. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு வார்ன் பண்ணுறாரு. ஸோ அவர் தான் தலைவர். அந்த மாதிரி நிறைய தலைவர்களை நம்ம உதாரணம் சொல்லலாம். தலைமை பண்புனா அதுதான். அவர் வண்டிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காரு, இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, அந்த வக்கீலை வந்து தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, தடிச்சிட்டு போகிறாங்க. இது எல்லாம் நமக்கு செய்தியில் பார்த்தது தான், நிகழ்ச்சிகளை பார்த்தது தான். ஆனால் இதை வக்காலத்து வாங்குறாரு பார்த்தீங்களா, இது எந்த விதமான ஒரு அரசியல்னே தெரியல. அதில் முக்கியமாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவன் முறைச்சதுக்கு தான் அடியே தவிர அவன் எந்த சாதின்னு கேட்டு அடிக்கலை அப்படின்னு ஒரு விளக்கமாறு கொடுத்தாரு. அப்போ என்ன சாதின்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அடிச்சிருப்பீங்களா? ஒருவேளை அவன் வந்து பறையர் சாதிக்காரனே தலித்தாவே இருந்திருந்தால் அடிக்காமல் விட்டுருப்பீங்களா? இல்லை ஒரு வன்னியர் சமூகத்தில் இருந்தால் அவனை போட்டு அடித்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருப்பீங்களா? எப்படி அதை எடுத்துக்கிறதுனே எங்களுக்கு தெரியல. சரி, இதெல்லாம் விட்டுடுங்க. இதுக்கப்புறம் தருமபுரியில் நேற்றைக்கு நிதி வசூல் பண்ண போயிருக்கார். அதாவது தேர்தல் நிதி வந்து வசூல் பண்ணுறார். திமுக கொடுக்குற பொட்டியெல்லாம் பத்தாமல் எக்ஸ்ட்ரா அந்த மக்களிட ஏதோ தேர்தல் நிதின்னு வசூல் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அந்த கூட்டத்தில் பேசிய சில விஷயங்களை நாம் இப்போ பார்க்க வேண்டியிருக்கு. அதில் பேசும்போது நான் என்ன கேட்குறேன், இது வரைக்கும் நீங்கள் வந்து தேர்தல் காலகட்டத்துங்களை கூட விட்டுடுங்க, மற்ற நேரங்களில் இப்போது தேர்தலை விட்டுடுங்க, எனக்கு தெரிஞ்சு பாமக வந்து விசிகாவை விமர்சித்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இடத்த காட்டுங்க. நானே சொல்கிறேன், ஒரு இடம் விமர்சித்தார். அதுவும் கூட தேர்தல் போது அங்கே கீழே இருந்த தொண்டர் ஒருத்தர் கேட்டார், பானை பானை பானைன்னு கேட்டதுனால ஆமாம் பானையை உடைச்சிடலாம்பா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னார். இது வரைக்கும் அப்படி அதில் அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் விசிகாவை பாமகவினரோ இல்லை பாமகவோ எந்த இடத்துல எங்கே விமர்சித்து பதிவு போடுறாங்க, இல்லை எந்த இடத்துல அந்த தலைவர் திருமாவளவனை பற்றி பேசியிருக்கார், நீங்கள் அதுக்கு ஆதாரம் கொடுங்க. ஆனால் இங்கேருந்து தருமபுரியில் போய் உக்காந்துக்கிட்டு அந்த இடத்துலையும் கூட எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு போய், ஏன்னா தருமபுரியில் போயிட்டு நீ பாமகவை பற்றி பேசிட்டு அவ்வளோ எளிதாக வந்து அந்த கூட்டத்தை நடத்திட்டு வெளில வர முடியாதுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அந்த சாதியை சேர்ந்த திமுகவுடைய கொத்தடிமையாக இருக்கக்கூடிய எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை கூட்டு போய் ஸ்டேஜில் உட்கார வச்சு அந்த இடத்துல பாமகவை பற்றி பேச வைக்கிறாங்க. ஏன்னா இவர் போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக பாமகவை பற்றி எதிர்த்து பேசினா தான் அரசியல் அப்படின்றதுனால போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே பாமகவை பற்றி பேசுவாங்க. ஆனால் பாமக எந்த இடத்துலையுமே விசிகாவை விமர்சிக்கவும் இல்லை, அவர்களை பற்றி பேசவும் இல்லை, அவர்களை ஒரு கட்சியாகவே எடுத்துக்கிறது இல்லை. சரி, அதை விடுங்க. அப்போ அந்த தருமபுரி கூட்டத்தில் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, விசிகா கட்சின்றது சாதாரண மற்ற கட்சிங்க மாதிரிலாம் கிடையாது. ஆமாம், உங்கள் கட்சி மற்ற கட்சி மாதிரிலாம் கிடையாது, அது வேற மாதிரி அப்படின்னு நம்மளே கூட சொல்லிக்கலாம். அது மாதிரி அவர் சொல்கிறாரு, சாதாரண கட்சியில் இந்திய அளவில் மிகப்பெரிய தலித்தியத்தை பேசக்கூடியது, பறையர் என்றால் தலித் என்றால் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போது இதே தலித்துக்குள்ளே தான் வராங்க அருந்ததியர்கள், இதே எஸ்சி உள்ஒதுக்கீடு அவங்களுக்கு தலித்துகளுக்கு அருந்ததியர் பிரிவுன்னு ஒன்று உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கும்போது இதை எதிர்த்து மனு தாக்கல் செய்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே விசிகாவினர், இதே தொல் திருமாவளவன் அவர்கள் தான். ஆனால் அங்கே வாய்க்கு என்ன சொல்கிறாரு? எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களும் என் மக்கள், எல்லா பறையரின மக்களும் என் மக்கள், எல்லா தலித்துகளும் ஒன்று தான், நான் யாரையும் பிரித்து பார்க்க மாட்டேன், இந்த சாதி அந்த சாதி அந்த ஓரங்கட்ட மாட்டேன்னு மேடையில் கம்பீரமாக பேசுகிறாப்புல. ரைட்டு தான். அப்புறம் ஏன் அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்காக எதிர்த்து மனு தாக்கல் பண்ணுறீங்கன்ற கேள்வி வச்சேன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். அதில் ஒரு மேட்ரு சொல்கிறாரு, விசிகாவினை சார்ந்தவர்கள் யாரும் பதிவு போட வேண்டாம், யாரும் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு அவர் அங்கே சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வக்கீல் படித்த ஒரு கூமுட்டை தற்குறி அது என்ன பண்ணுது, பார் கவுன்சில் வாசலில் உட்காந்துட்டு ஒரு பார் கவுன்சிலோட சேர்மேனை திரு பாலு அவர்களை, பாமகவை சேர்ந்த பாலு அவர்களை வாய்க்கு வந்ததை கண்டபடி திட்டிக்கிட்டு உட்காந்துட்டு. இதுதான் விசிகாவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய வளர்ச்சி, அதில் இருக்கக்கூடிய வக்கீல்களுடைய வளர்ச்சி. எவ்வளோ கேவலமான ஒரு அரசியல் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கேவலமாக திட்டுறாங்க. இதெல்லாம் விட ஒரு அதிர்ச்சி என்ன தெரியுமா, எனக்கே ஒரு பக்கம் தோணுச்சு, ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு ஒரு அச்சம் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தீபாவளிக்கு யாரும் தீபாவளியை கொண்டாட முடியாதான், வேற யாரும் கிடையாது, இதே விசிகாவை சேர்ந்த வக்கீல் அவரும் பேசுகிறாரு, இதே விசிகா நிர்வாகி ஒருத்தர் பேசுகிறாரு, தீபாவளிக்கு நீங்கள் யாரும் தீபாவளி கொண்டாட முடியாது அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி திமுக வந்து அடுத்த ஆட்சிக்கு வரப்போகுதுன்னா அது அது கேள்விக்குறி தான், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. திமுக இதுக்கப்புறம் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு கனவுல கூட நினைக்கக்கூடாது. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பேரில் தனக்குத்தானே நாமத்தை போட்டுக்கிறாங்க. அப்புறமா இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, அம்பேத்கரிய கொள்கையிலும் நாங்கள் வந்து பெரியாருடைய கொள்கையிலும் நான் தமிழ்நாட்டில் பிரகடனப்படுத்துகிறோம், இந்திய ஃபுல்லாக நாங்கள் அதை தான் பிரகடனப்படுத்த விரும்புகிறோம் அப்படின்னாரு. அம்பேத்கர் எந்த இடத்துல உயர்நீதிமன்ற வாசலில் ஒரு வக்கீலை போட்டு அடின்னு சொல்லி கொடுத்துருக்காரு? அம்பேத்கர் எந்த இடத்துல ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் வெளியில் செருப்பை கொண்டு ஒரு கட்சியோட தலைவர் அடிக்க சொல்லி சொல்லி கொடுத்தாரு? அம்பேத்கர் எந்த இடத்துல ஒரு தீபாவளிக்கு பண்டிகையை கொண்டாட விடமாட்டோம், நாங்கள் தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம் சொல்லி கொடுத்துருக்காரு? அதை எனக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் பாதுகாப்பு வேண்டி போராட்டம் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள், உயர்நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணுங்கள், ஸ்டேஷனில் அப்ளை பண்ணுங்கள், கொடுத்தா வாங்கிக்கோங்க. இதில் எனக்கு ஒரு டவுட்னா, என்னோடய சிறுத்தைகள் இப்படி அடங்கமர அத்துமீறன்னு உங்களுக்கு எதுக்குங்க பாதுகாப்பு? உங்கள் கூட தான் அத்தனை சிறுத்தைகள் இருக்காங்களே, சிறுத்தைகளை மீறியுமா தமிழ்நாட்டில் அப்படி ஒரு வேறு யாராவது உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துட முடியும்? அப்புறம் எதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்கன்றது கேள்விக்குறி. சரி, இப்போ மறுபடியும் நம்ம டாபிக் வருவோம். அம்பேத்கருடைய கொள்கைகளை நான் வந்து பிரகடனப்படுத்துகிறோம் அப்படின்னா, அம்பேத்கர் வந்து பௌத்த மதத்தை தழுவினார். அம்பேத்கருடைய கொள்கைகளில் அவர் வந்து இந்த புத்த விகாரம் இந்த மாதிரியான விஷயங்களை சிலதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வன்முறையை விரும்பாதவர். ஆனால் அப்படியா இருக்கீங்க?
அப்படி அவங்க கட்சிக்காரங்க செயல்படுறாங்க. ஒரு லாயருங்க, சட்டம் படித்த லாயருங்க போட்டு பார் கவுன்சில் வாசல், பார் கவுன்சில்ன்றது ஒரு சட்டம் படித்தவங்களுக்கு தெரியும் அது எப்படியாப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டாலே நானே பார்த்துருக்கேன், நிறைய நம்மளுடைய தலித் இளைஞர்கள் பதிவு பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெரிய பெரிய பேனர் வைப்பாங்க, நோட்டீஸ் அடிப்பாங்க, அது ஒரு திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்துலையே பூந்து ஒரு லாயரையே போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கீங்க. இதை வந்து சமாளிக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் அடிக்கலை. அப்போ இன்னொன்று பெருசாக அடிச்சிருக்கணுன்றாரா என்னன்னு தெரியல. பெருசாக ஒன்றும் அடிக்கலை, லேசாக ரெண்டு தட்டு தட்டினேன் அப்படின்றாரு. அதே பார் கவுன்சிலாண்ட போராட்டம் நடத்துகிறாங்க. இதை கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் வந்து பேசுகிறாப்புல. அந்த வக்கீல் என்ன சொல்கிறாரு, பாலு வக்கீல் பாலு அவர்கள் ஒரு சேர்மன், பார் கவுன்சில் சேர்மனை வாய்க்கு வந்தபடி பேசுகிறாப்புல. இது இந்த அளவுக்கு தான் திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய லாயரே இந்த நிலைமையில இருக்கான். லாயரே இந்த நிலைமையில இருக்கான் அப்படின்னா அவங்களுடைய கட்சியோட நிர்வாகிகளோட நிலைமையை யோசித்து பாருங்களேன். எப்பா ரொம்ப கஷ்டம். சரி, இங்கேருந்து தருமபுரி போய் நிதி வசூல் பண்ண போனீங்க, ஏதோ ஒரு கோடி ரூபாய் கிட்ட நிதி வசூல் பண்ணோம், எண்பது லட்ச ரூபா தான் வந்திருக்கு, இன்னும் ஒரு இருபது லட்சம் வரல வர கெஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, அதையும் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க, விட்டுருங்க. அந்த இடத்துல போய் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை விட்டு பாமகவை பற்றி பேச சொல்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய அநாகரிக அரசியல். சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம டாபிக் வருவோம். அம்பேத்கரோட அரசியலை முன்னெடுக்கிறார். அந்த அம்பேத்கரோட அரசியல் தான் நம்ம உயர்நீதிமன்ற வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வக்கீல் அடிக்கிறது, அப்புறம் ஒரு கட்சியோட தலைவரை கமிஷனர் ஆஃபீஸில் போட்டு அடிக்கிறது, தீபாவளியை நடத்த விட மாட்டோம்னு சொல்கிறது, இதெல்லாம் அம்பேத்கருடைய கொள்கைகள். அதில் முக்கியமாக சொல்கிறாரு, காங்கிரஸோட நாங்கள் கூட்டணியில் இருக்கிறது நிறைய பேருக்கு வயிறு எரியுது, திமுகவோட கூட்டணியில் இருக்கிறது நிறைய பேருக்கு வயிறு எரியுது. இப்போ நாங்கள் சொல்லப்பா, இவர் தான் சொன்னார், காங்கிரஸுடன் இனி எக்காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு இவர் தான் சொன்னார்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து.
Flashback.
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், இவரே தன்னைத்தானே ஒரு பெரிய அரசியல்வாதி, தன்னைத்தானே இந்தியாவுக்கான ஒரு பெரிய லீடர் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிக்கிறார். அவர் வாயாலே ஒரு உண்மையை சொல்லிட்டார். திமுகவிலேருந்து வெளியே வந்தால் சில பேர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உண்மையாக சொல்லட்டுமா, திமுகவிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுறோம் உங்களுடைய அடிமட்ட தொண்டனாக தான் இருக்கும். அவன் தான் இன்றைக்கி வருத்தத்தில் இருக்கான். எப்போ நீங்கள் வெளியே வருவீங்க அப்படின்னு. ஆனால் வெளியில் வர அன்னைக்கு யார் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, விசிகாவினர் கொண்டாடுவாங்க. என்ன காரணம் நீங்களே சொல்லுங்கள். நான் நான் வந்து பேசல, நீங்களே சொல்லுங்கள். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேரோட தலித்துகளுடைய பிணம் எரிக்கப்பட்டது கள்ளச்சாராயத்தில். வேங்கை வயலில் யார் வந்து தண்ணியில் மலம் கலந்துருக்குன்னு சொன்னாங்களோ அவங்க மேலேயே இந்த குற்றச்சாட்டை நிரூபித்து காட்டியது தான் இதே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு. அப்புறம் நம்ம சுகாதாரத்துறையில் இந்த சுத்தம் பண்ணுறாங்களே துப்புரவு பணியாளர்கள், அவங்க எவ்வளோ நாளாக அந்த வாசலில் நின்று போராடிட்டு இருந்தாங்க. அந்த ரிப்பன் பில்டிங் வாசலில் நின்று போராடிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து வேலை நிரந்தரம் கொடுங்க கொடுங்க கொடுன்னு சொல்லி. கொடுக்கலையே. அதையும் தாண்டி ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்து சும்மா ட்ராமாலாம் பண்ணி தூக்கி போய் போட்டாங்க. யார் அவங்க? அத்தனை பேரும் முக்கால்வாசி பேர் உங்கள் ஆளுங்க தான், தலித் மக்கள் தான். அந்த மக்களை வந்து வஞ்சிக்கிறதுல திமுக வந்து நம்பர் ஒன்னாக இருக்குது. இது மட்டும்தானா? இன்னும் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். எத்தனை படுகொலை, எத்தனை ஆணவ படுகொலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அதில் முக்கியமாக வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவருடைய இறப்பு, இது எல்லாமே திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கு. நீங்கள் திமுகவுக்கு ஜால்ரா தட்டுறீங்கன்னு அடிமட்ட தொண்டன் முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் சொன்னது தான் நடக்கும். எவனோ வந்து பட்டாசு வச்சு கொண்டாட மாட்டான். உங்கள் கட்சிக்காரனே நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியில் வந்தீங்க அப்படின்னா பட்டாசு வெடித்து கொண்டாடுவான். இதுதான் நடக்க போகிற விஷயம். இதில் முக்கியமாக கடைசியாக நான் திருமாவளவன் அண்ணனை பார்த்து கேட்கக்கூடிய கடைசி கேள்வி நான் கேட்குறது என்னென்னா, பாமகவினரோ இல்லை பாமகவை சேர்ந்த உயர்மட்ட தலைவர்களோ இல்லை பாமக தலைவரோ உங்களை பற்றி எங்கேயாவது விமர்சித்தார்கள் என்றால் உடனடியாக நீங்கள் விமர்சியுங்கள். நான் அன்றைக்கு அதற்குண்டான விளக்கத்தை கொடுக்குறேன். அதை விட்டுட்டு போகிற இடங்களெல்லாம் பாமகவை பிடிச்சி நோண்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது தேவையில்லாத ஒரு வன்மத்தை நீங்கள் திரும்ப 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 இந்த இரண்டு சாதிகளை ஒன்றிணைக்க விடாமல் விதைக்கிறீங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் இப்போ என்னோடய கேள்வி. இந்த இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சி ஒரு செயல்பட்டுறக்கூடாது, ஒரு ஊரும் சேரியும் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் தொடர்ந்து பாமக எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் பாமகவை பற்றி பேசிங்க. அந்த மாதிரி பாமகவில் எங்கன்னா பேசினா எனக்கு ப்ரூஃப் கொடுங்க. ஏப்பா உங்கள் தலைவர் இங்கே போய் பேசிட்டாருப்பா விசிகாவை பற்றி, இல்லை தலித் மக்களை பற்றி பேசிட்டாருப்பா, இல்லை இவங்களுக்கு ஆதரவாக இல்லைப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுங்க. நாங்கள் உங்களை பேசுறதை வச்சு பேச பேசவே மாட்டோம், உங்களை பற்றி பேசவே மாட்டோம். ஆனால் நீங்கள் போராடலாம் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா இதை விட அதிகமாக பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.